Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான கொள்ளு ரசம் தாங்க பார்க்க போகிறோம். உடம்புல இருக்கிற கொழுப்பை வந்து கரைக்கக்கூடியது, சளி இருமலுக்கெலாம் ரொம்ப நல்லதுங்க இந்த ரசம். அடிக்கடி உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறப்ப இந்த ரசம் வச்சு சாப்பிடுங்க. உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பெல்லாம் கரைச்சி நமக்கு உடம்ப வந்து நல்லாக்கி கொடுக்குங்க. சளிக்கு ரொம்ப நல்லது, இருமலுக்கும் நல்லதுங்க. உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான வாரத்தில் ஒரு முறை இந்த ரசம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா உங்களுடைய சளி, இருமல், கொழுப்பை குறைக்கிறது, கெட்ட கொழுப்பெல்லாம் குறைச்சிட்டு நல்ல நம்ம உடம்ப வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க இந்த ரசம். வாங்க இப்போ நம்ம கொள்ளு ரசம் செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். அதுக்கு நம்ம முதல்ல ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். குக்கர் வச்சுக்கிறேங்க. குக்கரில் வந்து நான் வந்து கால் கப் கொள்ளை ஊற வச்சு வச்சுருக்கேன். அந்த ஊற வச்ச கொள்ளு அந்த வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்ச தண்ணியும் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறாங்க. தண்ணி ஊற்றிட்டு குக்கரை மூடி போட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. ஏன்னா நமக்கு அந்த கொள்ளு தண்ணியில் தான் நம்ம ரசம் வைக்க போகிறோம். அதனால தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், கொள்ளு நல்லா வெந்து நல்லா கொதித்து தண்ணியோட கலர் நல்லா மாறி வந்திருக்கு. கொள்ளோட சாரெல்லாம் இறங்கிடுச்சு. இப்போ கடுகு ஒரு டீஸ்பூன், ஜீரகம் ஒரு டீஸ்பூன், கொத்தமல்லி தூள் ஒரு டீஸ்பூன், மஞ்சத்தூள் தேவையான அளவு, நாலுலேருந்து அஞ்சு காய்ந்த மிளகாய், மிளகு ஜீரகம் ஒரு டீஸ்பூன், பூண்டு பத்து பல், ஒரு பெரிய சைஸ் தக்காளி பொடியாக நறுக்குனதுங்க, கொத்தமல்லி இலை, கருவேப்பிலைங்க. இப்போ நம்ம கொள்ளு வேக வச்சு வச்சுருக்க தண்ணிங்க ரசத்துக்காக, எண்ணெய் ரெண்டு ஸ்பூன். வாங்க இப்போ நம்ம கொள்ளு ரசத்தை எப்படி தாளிக்கிறதுன்னு பார்ப்போம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வாணல் வச்சுக்கிறேங்க. வாணலில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் சூடாகட்டும். சூடான பிறகு கடுகு ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணி கடுகு நல்லா பொரிய விடுங்க. கடுகு பொரிஞ்ச பிறகு ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணுங்கள். ஜீரகத்தையும் நல்லா பொரிய விடுங்க. அது கூட காய்ந்த மிளகாய் நாலுலேருந்து அஞ்சு எடுத்து வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கிங்க. காம்போடையே ஆட் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். பத்து பல் பூண்டை வந்து இடிக்கல்ல நல்லா தட்டி வச்சுருக்கேங்க. அதை நல்லா வதக்கி நல்லா ப்ரௌனிஷ் ஆகணும் அந்த பூண்டு. இப்போ நல்லா ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு தக்காளியை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. தக்காளி ஆட் பண்ணி தக்காளி நல்லா வதங்கணுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ரசத்துக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் ஆட் பண்ணி தக்காளியை நல்லா வதங்க விடலாங்க. இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். நமக்கு தேவையான அளவு வதங்கி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் மல்லி இலை ஒரு கொத்தை வந்து கிள்ளி போட்டுக்குங்க. இந்த ஸ்டேஜில் மல்லி இலை போட்டிங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்குங்க. அதோடய ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணிக்கிங்க. கொத்தமல்லி தூள் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க கொள்ளு ரசத்துக்கு. கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ நல்லா அதோட பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கியாச்சு. இப்போ நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து அதோட கரைசலை வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. கரைச்சி வச்சுருக்கேன். சின்ன நெல்லிக்காய் சைஸ் தாங்க ஊற்றணும், நிறைய அதிக அளவு புளி ஊற்றக்கூடாது. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றி அந்த புளி கரைசலும் அந்த தண்ணியும் நல்லா கொதித்து வரணுங்க. பாருங்கள், அது வரையும் நம்ம வெயிட் பண்ணலாம்.
இப்போ நம்ம ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டதை நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து கொள்ளை வேக வச்சு அந்த தண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, கொள்ளு தண்ணி, கொள்ளு பருப்புலேருந்து எடுத்த தண்ணியை வந்து ஆட் பண்ணணுங்க. எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் நார்மல் வாட்டர்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. கொள்ளு ரசத்துக்கு கொள்ளு தண்ணி தாங்க ஊற்றணும். இப்போ நான் தேவையான அளவு கொள்ளு தண்ணி வந்து ஊற்றிக்கிட்டேங்க. ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு நான் ஊற்றிருக்கேங்க. இன்றைக்கி நாலுலேருந்து அஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்குங்க அந்த அளவு. இப்போ நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் மிளகு வந்து நான் இடிக்கல்லில் பொடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நடு கொதி வரும் பார்த்தீங்களா, அப்போ அந்த மிளகு ஜீரகத்தை ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த நுரையெல்லாம் நல்லா இதாகணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொத்து கொத்தமல்லி இலையை வந்து இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணியாச்சு. கொதியும் வந்துருச்சுங்க. இப்போ நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ரசம் வந்து நமக்கு சூப்பராக சுவையாக வந்து தயாராகிடுச்சிங்க. நம்மளுடைய உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான கொள்ளு ரசம் வந்து தயாராகிடுச்சிங்க. நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்தது. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.